Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் வழக்கறிஞர் அலீம் அல் புகாரி அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இடி தமிழ்நாட்டில் திமுகவினுடைய மூத்த தலைவர் அமைச்சர் thuraimurugan மற்றும் அவர் மகன் வீடுகளில் வந்து ரெய்டு நடந்திருக்கு. கடப்பாறையெல்லாம் வச்சு இடிச்சிருக்கிறாங்க. அவருடைய மகன் துபாயில் இருக்கிறாரு. இவருக்கு வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஆய்வு செஞ்சவங்களாம் யாருன்னே எனக்கு தெரியாது, என்ன பர்பஸ், என்ன டிபார்ட்மெண்ட், என்ன முகாந்திரத்தின் அடிப்படையில் வந்தாங்களா எனக்கு தெரியாதுன்னு அசால்ட்டா thuraimurugan அவர்கள் வந்து பதிலளிச்சிருக்கிறாங்க. இந்த இடி நடவடிக்கை எப்படி போகும்? முதலில் இது வருமான வரித்துறை அடிப்படையில் இது நடக்குதா, இல்லை பணம் சட்டவிரோத பண பரிமாற்றம்ங்கிற அந்த அடிப்படையில் நடக்குதா, அந்த வேலூர் தேர்தல் அந்த அந்த கேஸில் மாட்டினாங்க அது நடக்குதா, இப்படின்னு பல்வேறு விஷயங்களே இது கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது. இதனுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு பார்க்குறீங்க? லீகலாக சட்டப்படியாக அவங்க அதை கொண்டு சென்றாங்கன்னா கைது அந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்களா? இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதாவது எனக்கு யார் வந்திருக்கானே தெரியல அப்படின்னு மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் சொன்னது வந்து இந்த ஆரம்ப நேரத்துல, காலை நேரத்துலதான் அதை வந்து சொன்னார். அது உண்மையிலேயே அந்த நேரத்துல அவர் சென்னையில இருந்திருக்காரு. அப்ப அந்த முழு விவரம் எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. மற்றபடி வந்து அந்த சர்ச் அண்ட் சீசர் சர்ச்சுக்காக வர்ற சூழ்நிலையில அல்லது வந்து இடி வந்து விசாரணைக்காக ஆய்வு செய்வதற்காக வரக்கூடிய சூழலில் அந்த முழு தகவலையும் யார் வந்திருக்கிறா, எதுக்கு வந்திருக்கிறாங்கிற தகவலை முன்கூட்டியே வந்து தெளிவாக தெரிவித்து விட்டு தான் வருவாங்க. யார் என்ன துறையிலிருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு, குறிப்பா ஈடியாக இருந்தா. அவர் இங்கே இருந்ததுனால அது தெரியல அப்படின்னு சொன்னார். அதுதான், அவ்வளவுதான் அதற்கான காரணம். அதே நேரம் இது வந்து இன்னும் கூட இப்போ விடிய விடிய நடந்தது, இப்ப வழக்கம் போல வந்து இவ்வளவு எடுத்தோம் அவ்வளவு எடுத்தோங்கிறதெல்லாம் ஒரு பேச்சா செய்தியா பரபரப்பாக இருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக என்ன கைப்பற்றப்பட்டது அது வந்து அதாவது சட்டப்பூர்வமாகவே அவர்களுக்கு அதை தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற ஒரு சூழலெல்லாம் இருக்கின்ற காரணத்தினாலே அதை வந்து வெளிப்படுத்தாத ஒரு செயலியை நம்ம பார்க்கிறோம். இதுக்கப்புறம் கைது போகுமா அடுத்து, அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமானது. லாஸ்டா வந்துருவோம். இதனுடைய நோக்கம் அப்படின்னு பல கேள்விகள் அதை ஒண்ணு கேட்டீங்க லாஸ்டா, அதை வந்து நம்ம கடைசியா அந்த நோக்கம் என்பதை கடைசியா பார்த்துட்டு இது வந்து கைது செய்யப்படுமா, அது கைது செய்யப்படுவதற்கான முகாந்திரமா அல்லது வந்து மிரட்டலா, இதெல்லாம் வந்து ஈடிதான் அதை சொல்லணும். அதை யார் சொல்லணும் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அமைச்சருக்கே இது தெரியுமானா உண்மையில அதுதான் தெரியாது அவருக்கு. உங்களை கைது பண்ணுவாங்களான்னா எனக்கு தெரியாதுன்னு தான் அவர் சொல்லுவார். அப்படி ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டா உங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படுமானா எனக்கு தெரியாதுன்னு தான் அவர் சொல்லுவாரு. ஏன்னா பல்வேறு வழக்குகளில் குறிப்பாக மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கிலே கூட ஜஸ்டிஸ் ஓகா அவர்கள் 53வது பாயிண்ட்ல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க.
இந்த ஹை கோர்ட்ஸும் வந்து ட்ரையல் கோர்ட்ஸும் பினைங் பெயில் லைக் அஸ் பனிஷ்மெண்ட் இது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் வந்து ஒருத்தருக்கு பனிஷ்மெண்ட் தருவதை போல பெயிலை வந்து டினை பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து தவறு. ஏன் அப்படின்னும் போது அதுக்கு கொஞ்சம் முன்னால செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கிலேயே அந்த பிணையில வந்து கொஞ்சம் முன்னால வந்து நீதிபதி சொல்லியிருப்பார். ஜஸ்டிஸ் ஓகா என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, just because the provisions of PMLA are stringent, it cannot be used as a tool for long term incarceration அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிஞ்சென்டா இருக்குது, இதை பயன்படுத்தி சட்டப்பூர்வமாகவே ஒருவரை வந்து ரொம்ப காலம் சிறையில் வைக்க முடியும். PMLA ஆக்டை வச்சே வந்து இடியால சட்டப்பூர்வமாகவே ரொம்ப காலம் சிறையில் வைக்க முடியும் என்பதை வைத்து நீங்க இதை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தி யாரையும் வந்து ரொம்ப நாட்கள் சிறையிலே வைக்க கூடாது அப்படின்னா வைக்கிறாங்க என்பதனால் தான் அதை சொல்றாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் கைது நடக்குமா என்றால் அது ஈடிக்கே வெளிச்சம், அது வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு. இன்னொன்னு வந்து இடி வழக்குகளுடைய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயல், PMLA உடைய ஒரு முக்கியமான டிராகோனியனான ஒரு ப்ரொவிஷன் என்ன அப்படின்னா, இதுல வந்து பேர்டன் ஆஃப் ப்ரூஃப், அதை நிரூபிக்கக்கூடிய கட்டாயம். இப்போ ஒருவரை கொலை குற்றத்திற்கு அல்லது வந்து கொலை முயற்சிக்கு, இப்ப முதல்ல இருந்து ஐபிசி படி பார்த்தா 307க்கோ 302க்கோ ஒருவரை கைது செய்யறாங்க ஒரு வாதத்துக்கு என்று வைத்துக் கொண்டால், ப்ராசிக்யூஷன் சைடு தான் அதை வந்து நிரூபிக்கணும் நீதிமன்றத்தில். சந்தேகத்திற்கு பியாண்ட் the doubt வந்து சந்தேகத்திற்கு இடமின்றி அதை நிரூபிக்க வேண்டிய கடமை அரசு தரப்புக்கு இருக்கிறது, கைது செய்த அந்த துறைக்கு இருக்கிறது. அவர்கள் அதை நிரூபிக்க தவறும் பட்சத்தில் அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட் வந்து யாருக்கு போகும் அப்படின்னா குற்றம் சாட்டப்பட்டவருக்கு போகும். ஆனால் PMLA பொறுத்தவரை ஒருவரை இது போன்று சட்டவிரோத பணப்பரிமாற்றம், மணி லாண்டரிங் அப்படின்னு சொல்லி ஒருவரை கைது செய்தால் அப்படி நான் எதுவுமே செய்யல என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயமும் பொறுப்பும் கைது செய்யப்பட்டவருக்கு போயிடும். அதனாலதான் வந்து PMLA வந்து நம்ம டிராகோனியன்னு சொல்றோம். அப்படி நிரூபிக்கிறதுக்கான காலமும் சூழலும் ரொம்ப நாள் ஆகும் பட்சத்துல அதையே காரணமா காட்டி வந்து சிறையில் அடைக்கிறத பாக்குறோம். நான் சொன்ன அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுடைய பிணையிலேயே வந்து அந்த 53வது பாயிண்ட்லயே தொடர்ச்சியாக வந்து நீதிபதி சொல்லியிருப்பாரு, ட்ரையல் கோர்ட்ஸும் ஹை கோர்ட்ஸும் நம்ம பாக்குறோம் சேஃபா பிளே பண்றாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப வேதனையாக ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய பாயிண்டாவும் அது இருக்குது. சேஃபா பிளே பண்றாங்கன்னா யாருக்கு பயந்து யார் சேஃபா பிளே பண்றா, ஏன் வந்து பெயில் தராம இருந்துடுறாங்க, அல்லது ப்ரொவிஷன்ஸுக்கு பயந்து சேஃபா பிளே பண்றாங்களா என்கின்ற பல கேள்விகள் எழுவதை பார்க்கிறோம். எனவே ஒரு கட்டத்துக்கு மேல அதனுடைய ப்ரொவிஷன்ஸ் இவ்வளவு ஸ்ட்ரிஞ்சென்டா இருக்க போய் நம்மளால வந்து ஒரு முடிவுக்கு வர முடியல. ஏன்னா அதற்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அந்த அதிகாரங்களே என்ன பேசுது அப்படின்னா, யாரை வேண்டுமானாலும், உங்களையோ என்னையோ யாரை வேண்டுமானாலும் ரைட் பண்ணலாம், கைது பண்ணலாம், கைதுக்கான காரணத்தை உங்களிடம் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நீதிமன்றத்துல வந்து அவங்க சீல்டு கவர்ல கூட அதை கொடுக்கலாம். அவங்க எதையுமே வந்து வெளிப்படையாக கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அதனாலதான் இந்த டிராகோனியன் இது வந்து ஒரு கருப்பு சட்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். உச்சநீதிமன்றத்துல வந்து இதற்கான வழக்கும் நிலுவையில் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் பல்வேறு எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து இதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் சென்ற போது ஒரு ஒருத்தரையா பட்டியலிட்டு தந்த போது உச்சநீதிமன்றம் சொன்னது இப்படின்னா, நீங்க மொத்தமா எடுத்துட்டு வந்தா எப்படி, ஏதாவது ஒரு பாயிண்ட்ல கொண்டு வந்து கொடுங்க, நாங்க இந்த வழக்கை எடுக்கிறோம் அப்படின்னு அனைத்து பல எதிர்கட்சிகள் சேர்ந்து உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த ஒரு வழக்கின் போது கூட இந்த மாதிரி ஒரு ருசிகரமான ஒரு வாதத்தை வந்து உச்சநீதிமன்றம் வைத்ததையும் நம்மளால் பார்க்க முடிகிறது என்பதனால அது ஒரு கால் தேர்தல் நேரத்தில் வந்து முறைகேடாக அந்த பணம் வந்து கைப்பற்றப்பட்டது அப்படிங்கிற விவகாரத்துக்காக, அந்த தேர்தல் நிறுத்தப்பட்ட செய்தி அப்படிங்கிறதுக்காக இருக்குமே ஆனால், அது எப்போ வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருச்சோ அப்பவே வந்து அது முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்திற்கு சம்பந்தப்பட்ட செய்தியாக அது மாறிவிடுகிறது. இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஹேட் ஸ்பீச் சம்பந்தமாக கடந்த காலங்களிலே டெல்லியிலே வந்து சில எம்பிக்கள் வந்து முஸ்லிம் கடைகளில வந்து பொருள் வாங்கக்கூடாது அப்படின்னு வெறுப்பு பேச்சு பேசுறாங்க. அப்ப பேசும்போது அது சம்பந்தமாக நீதிமன்றத்துல வந்து டைரக்ஷனுக்கு வர்றாங்க, இதுல எஃப்ஐஆர் போடணும்னு. அப்பவே நீதிபதி என்ன கேட்கறாங்கன்னா, இது தேர்தல் காலத்தில் பேசப்பட்டது அப்படின்றதுனால இது முறையா வந்து தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு ஹேட் ஸ்பீச் சம்பந்தப்பட்ட செய்தி நேரடியாக வந்து பல முறை உச்ச நீதிமன்றம் வந்து டைரக்ஷன்ஸ் கொடுத்திருக்கு ஹேட் ஸ்பீச்சுக்கு. அப்படி இருக்கும் பொழுதே அது தேர்தல் நேரத்தில் செய்யப்பட்டது என்றால் அதற்கான விதி மாறுகிறது. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து நடைமுறையில் இருக்கும் பொழுது அதுக்கான செயல்முறைகள் வந்து மாறிவிடுகிற போது, இது தேர்தல் நேரத்திலே கைப்பற்றப்பட்ட அந்த பொருள், அந்த நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்ட செய்திக்கான அந்த வழக்கா அல்லது புதிதாக எதுவும் மணி லாண்டரிங் சம்பந்தப்பட்ட வழக்கா என்பதை தெரிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்கின்ற ஒரு ஷீல்டை வச்சுக்கிட்டு என்கின்ற ஒரு போர்வையை வைத்துக் கொண்டு இடி வரும் பொழுது நம்மளாலேயே we cannot come to a conclusion. அதே போல கைது செய்யப்படுவார்களா என்பதற்கும் we cannot come to a conclusion. இதெல்லாம் வந்து அவங்களுடைய அதிகாரத்தில் இருக்கிறதுனால நம்முடைய அதிகாரத்திற்கும், அதிகாரம்னா அறிவுக்கு, நம்முடைய அதிகாரத்துக்கு ஒண்ணு இல்லை, நம்முடைய அறிவுக்கு உட்பட்டு நம்ம என்ன புரிஞ்சிக்க முடியுது, இதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் என்பதை மட்டும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
என்ன இன்டென்ஷன்ல அவங்க பண்றாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ உங்கள் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் பிஜேபி ஸ்டேட்ல ஃபுல்லாக இடி வந்து டென்ட் அடிச்சிருக்கிறாங்க, அங்கே உட்காந்துட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அண்ணாமலையுடைய அக்கா புருஷன் வீட்டில் கூட தெரியாதனமாக போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கேயும் அடுத்த கட்ட ஸ்டெப்பு கைதுன்னா, அப்போ thuraimurugan வீட்டில் ரெய்டு நடந்து கைதுன்னா அப்போ அண்ணாமலை அக்கா ஹஸ்பண்டும் கைதாகணும்ல. இந்த இடி வழக்குடைய ப்ரொசீஜர் படி அவங்க நடந்தாங்கன்னா அங்கேயும் அது கைதாகணும்ல.
அதாவது 2024 ஆகஸ்டிலே ராஜ்யசபாவில் ஆம் ஆத்மி கட்சியினுடைய எம்பி ஒருவர் எழுந்து கேள்வி கேட்கிறார், இது சம்பந்தமாக எங்களுக்கு தெளிவு வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அதாவது எத்தனை இடி வந்து sitting ex MLAs, MPs, ministers, அதாவது அரசியல் ரீதியா இன்ஷார்ட்டா வந்து அரசியல் ரீதியாக அரசியல்ல இன்வால்வ் ஆனவங்க மேல எத்தனை பேர் மீது இடியுடைய வழக்குகள் இருக்கிறது, அதுல எத்தனை வந்து ட்ரையல் கன்க்ளூட் ஆயிருக்குது, அதுல எத்தனை கன்விக்ட் ஆயிருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அமைச்சர் எழுந்து பதில் சொல்கிறார், 83 வழக்குகள், 183 வழக்குகள் அரசியல் ரீதியாக பயணிப்பவர்கள் மீது, ex MLAs, ex MPs, current MLAs, current MPs, current ministers, ex ministers, இவர்களின் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 183 வழக்கிலே 5 வழக்கு வந்து ட்ரையல் கன்க்ளூட் ஆயிருக்குது, அதுல 1ல கன்விக்ஷன் ஆயிருக்குது அப்படின்னு அமைச்சரே சொல்கிறார். கடந்த 11 ஆண்டுகள்ல அதுல 1 வந்து கன்விக்ட் ஆயிருக்குது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுலயும் கூத்தான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கன்விக்ட் ஆனதாக சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு வழக்கு இருக்கு இல்லையா, அதை பற்றிய விவரங்கள் கூட இல்லை. அப்படின்னா என்னன்னா ஒண்ணு கூட கன்விக்ஷன் ஆகல. If I am right as far as my knowledge is concerned அப்படின்னு பட்சத்துல, இதுல இன்னும் சுவாரஸ்யமான செய்தி என்ன அப்படின்னா, அந்த 183 வழக்குமே நான் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ் அல்லது பிஜேபியை அப்போசிங் பார்ட்டிஸ் எல்லாமே அனைத்துமே. அப்போ உங்ககிட்ட குற்றவாளிகளே இல்லையா, உங்ககிட்ட வந்து யாருமே தவறு செய்யறதே இல்லையா? ஏன்னா இடியுடைய விவகாரத்தில் இடிக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய வானளாவிய அந்த அதிகாரம், வரம்பற்ற அந்த அதிகாரம் மட்டுமே கேள்விக்கு உட்பட்டதல்ல. மாறாக அந்த இடியுடைய எந்த செயல்பாடும் இவ்வளவு ஜீரோ டாலரன்ஸ் டுவர்ட்ஸ் கரப்ஷன் அப்படின்னு சொல்லி கொண்டு செயல்படக்கூடிய இடி ஒருபோதும் பாஜக காரர்களுடைய கதவை தட்டியது இல்லையே அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு பேப்பர் பேனா இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதி வச்சுக்குவோம், ஒருபோதும் அண்ணாமலை குடும்பத்தாரெல்லாம் கைது செய்யப்பட மாட்டார்கள். அப்படி ஒரு கால் நம்ம இப்படி பேசி ஒரு கால் அது வந்து மக்கள்கிட்ட பேசு பொருளாகி அதனால வந்து ஒரு நம்ம வந்து நடுநிலையானவர் தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கான கட்டாயத்துல ஒரு கால் ஒரு கைது நடந்தால் அது வரவேற்கத்தக்கதாகவும் மிக மகிழ்ச்சியான ஒன்றாகவும் இருக்கும்.
இதே இடி வழக்கிலேயே நீதிமன்றம் வந்து ஆதாரத்தை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், நாங்கள் விசாரிக்கிறோங்கிற பேர்ல கைது செஞ்சுட்டு விசாரிக்கிறீங்க. ஆனால் அப்படி சொல்லிட்டே இன்னும் எவ்வளவு நாள் உள்ள வச்சிருப்பீங்க, கைது செஞ்சு வச்சிருப்பீங்க, இதுக்கு ஒரு எல்லை இல்லையா அப்படின்னு செந்தில் பாலாஜி வழக்குலையும் கேட்டாங்க, கெஜ்ரிவால், சோரன் இவர்கள் வழக்கில் எல்லாம் கேட்டாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் இடி வந்து இனி கொஞ்சம் ரொம்ப மாநில எல்லையில் தலையிட முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சூழல்லாம் வந்தது. இப்ப மீண்டும் அந்த விஷயம்லாம் மாறிடுச்சா? திருப்பி பழைய மாதிரி தான் இருக்கா? மோடி 2.0 கான்செப்ட் தானா மீண்டும்?
அதாவது எதற்காக இவர்கள் இடியை வைத்திருக்கிறார்களோ அதுல அவங்க கிட்ட காம்ப்ரமைஸே கிடையாது. ஒவ்வொரு போல் பவுண்ட் ஸ்டேட்ல வந்து எப்படி போகணும், ஒவ்வொரு இடத்துல தேர்தல் நெருங்க போகிறது வரப்போகிறது என்றால், அதே போல ஒருவர் வந்து தன்னுடைய கருத்துக்களுக்கு பணியவில்லை என்று சொன்னால் அதை எப்படி நடைமுறைப்படுத்தணும், அதை எப்படி வந்து இடியை மட்டுமே வைச்சு, ஏன்னா நீங்க ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இடிங்கிற பெயர் பெரிதாக கேள்விப்படாத ஒரு காலகட்டம் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் போய் இடி என்பதுக்கு வந்து ஒரு ஜியாகிரபிக்கல் பவுண்டரின்னு வச்சிருந்தாங்க. அது ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட் போறது சம்பந்தமா. அதே மாதிரி நேச்சர் ஆஃப் கேசஸ், எந்தெந்த வழக்கெல்லாம் இடி வரணும், பெரும்பாலும் பொருளாதாரம் என்று நினைத்தோம். ரியா சக்கரவர்த்தி வழக்கில் எல்லாம் இடி வந்தது, தீவிரவாத வழக்கில் எல்லாம் இடி வருகிறது. அதே மாதிரி வந்து த்ரெஷ்ஹோல்டுன்னு வச்சிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வழக்குல வந்து 50 லட்சத்தை தாண்டணும், மற்ற அதாவது பிஎம்எல்ஏவா இருந்தா 50 லட்சத்தை தாண்டணும், மற்ற வழக்கெல்லாம் இருந்தா 5 லட்சத்தை தாண்டணும். இன்னைக்கு சின்ன சின்ன கேசுகள் எல்லாம் கூட அப்படி த்ரெஷ்ஹோல்டே வராத கேசுகள் எல்லாம் கூட இடி வந்து உள்ளே நுழைவதை பார்க்கிறோம். மசில் பிளெக்ஸ் பண்ணி உள்ளே நுழையிறாங்க. நம்ம தான் நம்முடைய அதிகாரத்தை யாரும் கேள்வி கேட்க
ஃபாரஸ்ட் ஆக்ட்ல எல்லாம் உள்ள நுழைஞ்சாங்களே அந்த எரும மாடு, சேலம் வியாபாரிகள் விவசாயிகள் அந்த எரும மாடு கொன்னதா சொல்லி வன பாதுகாப்பு சட்டத்துக்குள்ளெல்லாம் உள்ள வந்து தமிழ்நாட்டில் சேலத்துல
எல்லாத்திலையுமே உள்ளே நுழையக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். நீதிமன்றம் ஒரு, அதாவது நம்ம இப்படி நினைக்கிறோம், அதாவது நீதிமன்றங்கள் இவர்களை வந்து நீங்க சாதாரணமா அந்த எஸ்கே மிஸ்ராவுடைய எக்ஸ்டென்ஷன்ல பாத்தீங்கன்னா இவரை தவிர வேற ஆளே உங்களுக்கு கிடைக்கல, மோடிஸ் ப்ளூ ஐட் பாய் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க, மோடியுடைய செல்ல பிள்ளை அப்படின்னு. அதுல என்ன கேட்டாங்கன்னா, இவரை தவிர வேற ஆளே உங்களுக்கு இல்லையா என்று கூட நீதிமன்றம் கேட்டுச்சு. அப்போ கூட அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவருக்காக ஆக்டுகளையே வந்து அமெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அவரை. அதெல்லாம் ஏன் அப்படின்னு சொன்னா ஒரே காரணம் தான். இது ஒரு நேர்மையாக செயல்படக்கூடிய அதிகாரி நமக்கு போதும் என்று இருந்தால் அது வேற கதை. நம்ம கதையெல்லாம் தெரிஞ்ச ஒரு அதிகாரி இருக்கணும், எதுக்காக இந்த இடி நம்ம பயன்படுத்துறோமோ அது தெரிஞ்ச ஒரு அதிகாரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த எஸ்கே மிஸ்ரா பயன்படுத்துறோம். நம்ம நினைக்கிறோம் நீதிமன்றங்கள் கண்டிப்பதனால் இவர்கள் திருந்தி விடுவார்கள். நான் எப்போதும் சொல்வதுதான், மக்கள் மன்றத்தினான தீர்ப்பில் மட்டும்தான் இவர்களுக்கு வந்து சரியான பதிலடி கிடைக்கும். அதனால தன்னுடைய பல நிலைப்பாடை வந்து மோடியும் அவங்களுடைய ஆட்களும் வந்து மாற்றி அதை பார்த்திருக்கிறோம். இப்போ இந்த மெஜாரிட்டி இறங்கினதுக்கு பின்னால அவருடைய பல நிலைப்பாடுகள்ல வந்து சறுக்கல் இருப்பதை பார்க்கிறோம். வந்து உதாரணத்துக்கு வக்ஃபு பில் எல்லாம் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாலும் மெஜாரிட்டி இல்லாதனால அவர்கள் திக்கி திணறுவது எல்லாமே நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த ஈடி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றங்கள் ஒரு மாதிரி இரு மாதிரி எல்லாம் கிடையாது, பல மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் அவர்கள் பல நேரங்கள் அம்பலப்பட்டு கூட இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சிசோடியா அவர்களுக்கு பிணை தரப்பட்ட போது கெஜ்ரிவால் அவர்கள் இன்ட்ரிம் பெயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் சிசோடியாவுக்கு பெயில் தரப்பட்டது. கெஜ்ரிவாலுடைய இன்ட்ரிம் பெயில் வந்து என்ன சொல்லுச்சு, அது இடைக்கால பெயில் என்பதனால அவர் வந்து முதலமைச்சராக செயல்படக்கூடாது, மற்றபடி அவர் பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு அனுமதியோடு வெளியே வர்றார் இடைக்கால பிணையில. அதுக்கப்புறம் வந்து சிசோடியாவுக்கு பெயில் தராங்க. அப்ப சிசோடியாவுக்கு பெயில் தரும்போது அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு என்ன பண்றாரு, கிட்ட போய் சொல்றாரு, பெயிலே முடிஞ்சிருச்சு, பெயில் கொடுத்துட்டாங்க. பெயில் கொடுத்துட்ட பிறகு கேட்கிறாரு, சரி பெயில் தான் கொடுத்துட்டீங்க, இந்த கெஜ்ரிவாலுக்கு போட்ட மாதிரி ஒரு கண்டிஷன் ஒண்ணு போடுங்களேன், இவரும் அமைச்சரா செயல்படக்கூடாது அப்படின்னு. அந்த நேரத்துல அவர் கொடுக்கப்பட்டது இடைக்கால பெயில் தான். ஆனா அப்ப இவர்களுடைய கோரிக்கைகள் இருக்குல்ல, அப்போ ஒருவர் அமைச்சராக செயல்படக்கூடாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு செயல்படக்கூடாது, இதுதான் நோக்கம். இடியுடைய கேள்வி என்னன்னா, மக்களால் செயல்பட்ட ஒரு அரசு செயல்படக்கூடாது. ஒரு முறை இருமுறை அல்ல. நீங்க ஒரு பேட்டர்ன் கவனிச்சீங்கன்னு வைங்களேன், கெஜ்ரிவால் வழக்கில், மரியாதைக்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கில், சிசோடியா அவருடைய வழக்கில், எல்லார் வழக்கிலும் ஒரு வார்த்தை வந்து நானே படிச்சு ஆச்சரியப்பட்டேன் ஒரு வார்த்தை. அது என்ன வார்த்தை அப்படின்னா, not even remotest possibility of trial is concluded. அதாவது ஏதோ ஒரு மூலையில் கூட நீங்க வந்து இந்த விசாரணையை முடிப்பீங்க அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறே இல்லாம இருக்குது. இப்படியெல்லாம் உச்சநீதிமன்றம் கேக்குது. எம்ஜி தேஷ்பாண்டே வந்து சஞ்சய் ராவத்துடைய வழக்கில பாட்டியாலா அந்த பாட்ரா சவுலா அந்த கேஸ்ல வந்து அது 1000 கோடி வழக்கு, 1000 கோடி ஊழல். அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, 1000 கோடிங்கிறது எவ்வளவு பெரிய டியூன், 1000 கோடிங்கிறது எவ்வளவு பெரிய டியூன். இவங்க வந்து ஒரு ட்ரையலை கமெண்ட்ஸ் பண்ண முடியல, நடத்த முடியல அப்படின்னும் போது ஈடிக்கு வந்து இந்த இந்த இதெல்லாம் பொருந்தாதா அப்படின்னு தேஷ்பாண்டே கேட்கிறாரு. இந்த ரூல்ஸ் எல்லாம் பொருந்தாதா, ஒரு ட்ரையலை கூட நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்து ஈடிக்கு கிடையாதா அப்படின்னு கேட்டுதான் அவருக்கு அப்ப பெயிலே கொடுத்தாங்க சஞ்சய் ராவத் ஜெயில வைக்கும் போது. அப்போ இத்தனை முறை கேள்விகள் கேட்கப்பட்ட போதும் குட்டுகள் வைக்கப்பட்ட போதும் இவங்க என்ன செய்வாங்க? என்னுடைய யோசனை, என்னுடைய சிந்தனை என்னவா இருக்குன்னா, இன்னைக்கு இடி முடிஞ்சிருச்சு, இடி மேல எவ்வளவு வச்சு இடி மேல எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வருது அப்படின்னு சொன்னா, பிஎம்எல்ஏக்கு பதிலாக நாளைக்கு ஒரு சிஎம்எல்ஏ கொண்டு வருவாங்க, இடிக்கு பதிலாக நாளைக்கு ஒரு பிடிஏ கொண்டு வருவாங்க. இவர்களுடைய நிலைப்பாடு அவங்க மாத்திக்க மாட்டாங்க. என்னன்னா, மிரட்டியே அரசியல் ஆதாயம் அடைய முடியும். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை 370 ஆர்டிகல் ரிவோக் பண்றோம்னு சொல்லி இவங்களால வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு முடிவற்ற ஒரு லாக்டவுனை போட முடியும் ஒரு ஸ்டேட்ல, முடிவற்ற ஒரு ராணுவ ஆட்சி மாதிரி அங்க கொண்டு வந்து நடத்த முடியும் ஒரு ஸ்டேட்ல, அதை ரெண்டா பொளக்க முடியும், அதுல இந்து முஸ்லீம் ரெண்டா பிரிச்சு தனக்கு சாதகமான ஓட்டுகளை எடுக்க முடியும் என்ற கொள்கை கொண்ட இவர்களிடத்திலே ஜனநாயகத்தின் மீதான என்ன மரியாதை எதிர்பார்க்க முடியும்? ஜனநாயகத்தை மதிச்சு, நீதிமன்றத்தை மதிச்சு, அல்லது நீதிமன்றத்துக்கு பயந்து மதிச்சு ஏதோ ஒன்று சொல்லலாம். ஏன்னா கடந்த காலங்கள் நம்ம நினைக்கிறோம் நீதிமன்றத்தை தொடர்ந்து குட்டு வாங்கினதுனால, நீதிமன்றம் தொடர்ந்து இவர்களை கண்டிச்சதுனால இவர்களுடைய அணுகுமுறையில மாற்றம் இருக்கும் அப்படின்னு நினைப்பதை விட 2025 மிகப்பெரிய ஜோக்கு பார்க்க முடியாது. ஏன்னா நீதிமன்றத்தையே மதிக்காமல் நீங்க பாபரி மஸ்ஜித் கதையை எடுத்துக்கிட்டா கூட இவங்களுடைய எழுச்சி வந்து அங்கதான் ஆரம்பிச்சது அந்த இடிப்புக்கு போன போது. அப்ப வந்து அந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை வந்து அத்வானி அணுகிய விதம், நீதிமன்றத்தில் அபிடவிட்டுகள் எழுதி கொடுத்து விட்டு போய் பாபர் மசூதியை இடிச்சதுல இருந்து, ஏன்னா அதெல்லாம் பெருசு, நான் கண்ணுக்கு நேரா வந்து உலகமே திரும்பி பார்த்து ஆச்சரியப்பட்டேன், இப்படி பட்டப்பகல் இப்படி செய்யறானுங்களே. அதையெல்லாம் கூட சர்வசாதாரணமா நீதிமன்ற உத்தரவுகளை மீறி விட்டு சென்று இடிச்சு போட்டு வந்தவங்க வந்து ஒரு, ஏன்னா நீங்க என்ஜேஎஸ்சி வந்தது, நேஷனல் ஜுடிஷியரி அப்பாயின்மெண்ட் கமிஷன் அப்படின்னு இருந்துச்சு. அந்த என்ஜேஎஸ்சி ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி நீதிபதிகள் வந்து மாத்திட்டாங்க 2015ல, if I'm right. அப்போ வந்து 2014லயும் இவங்க கொண்டு வந்தாங்க, 2015ல வந்து அதை மாத்தி அகைன் கொலிஜியம் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு நீதிபதி KM Joseph கேட்கறாங்க, யார் எந்த KM ஜோசப்னா இப்ப இந்த தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு வந்து காங்கிரஸ் அவரை தான் வந்து பரிந்துரை செஞ்சது. இவங்க வேற ஆளை பரிந்துரை செஞ்சு போட்டாங்க, காங்கிரஸ் அவரை தான் பரிந்துரை செஞ்சுச்சு. அந்த ஜோசப் அவர்கள் மரியாதைக்கு நீதிபதி கேட்டாங்க, ஆங்குஷ் ஓவர் என்ஜேஏசி, நாங்க வந்து என்ஜேஏசி ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காக கொலிஜியம் கொடுக்குற எந்த சஜஷன்ஸையுமே வந்து நீங்க நீதிபதிகளை அறிவிக்க மாட்டேங்கிறீங்க. லா மினிஸ்டர் தான் ஃபைனலா அறிவிக்கணும் கொலிஜியம் கொடுத்தாலுமே. அப்ப கொலிஜியம் வந்து ஒருத்தவங்களை கொண்டு வருது, எங்களுக்கு மரியாதை எல்லாம் போகுது, நீங்களா ஜட்ஜா வரீங்களான்னு கேட்டா ஆமா நீங்க கொடுப்பீங்க, அவங்க அறிவிச்சாதானே அப்படின்னு எங்களை கேட்கறாங்க என்று நீதிமன்றங்களே வந்து வேதனைப்பட்ட போது அதற்கு பதிலாக ஒன்றிய அரசு என்ன சொன்னாங்க அப்படின்னா, if the court thinks that we are sitting on the recommendations of the court, then the court can issue its own notification என்று அவ்வளவு ஆணவமாக எல்லாம் பேசுனாங்க. நாங்க உங்க இஷ்யூ நோட்டிபிகேஷன்ல உட்கார்ந்துருக்கிறோம் அப்படின்னா நீங்களே கொடுத்துருங்க நீங்க நோட்டிபிகேஷன் அப்படியெல்லாம் கேட்டாங்க. எனவே நீதிமன்றத்தை மதிக்காமல் செயல்பட வேண்டும் என்றால் யாரிடம் பாடம் கற்க வேண்டும் என்று சொன்னால் இவரிடம் தான் பாடம். ஏன்னா ஜஸ்டிஸ் நரிமான் வந்து இப்ப டிசம்பர் 5ல வந்து இந்த இப்ப இருக்கிற ஜஸ்டிஸ் நரிமான் இல்ல, ரிட்டையர்டான ஜஸ்டிஸ் நரிமான், அவங்க நீதியரசர் நரிமான் வந்து டிசம்பர் 5ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சியில கலந்துட்டு போது அழகா பேசுறாங்க. இப்போ நீங்க வந்து சம்பால் பள்ளிவாசல்ல புதுசா பிரச்சனை கிரியேட் பண்றீங்க, ஞானவாபி பள்ளிவாசல்ல புதுசா பிரச்சனை கிரியேட் பண்றீங்க. ஆனா இத்தனை நூற்றுக்கணக்கான பக்கங்களை கொண்ட பாபர் மஸ்ஜித் தீர்ப்பு எழுதும் பொழுதே என்ன சொல்லி எழுதப்பட்டது என்றால், அதில் 5 பக்கத்துக்கு தெளிவாக பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி இதை தவிர இன்னும் ஒரு முறை எங்கும் இது நடந்துவிடக் கூடாது என்பதில் தான் உச்சநீதிமன்றம் தெளிவா இருந்துச்சு. பாபர் மஸ்ஜிதோடு முடிச்சுக்கணும், இது நல்லதோ கெட்டதோ.
ஆமா.
ஆமா, 91ல கொண்டு வந்தாங்க. அது 91 92ல அது வந்து சம்மதம்.
1991 act places of worship act வந்து மென்ஷன் பண்ணி 5 பக்கத்துல அவர் அழகா சொல்றாரு, 5 பக்கத்துல மென்ஷன் பண்ணி அதுல என்னெல்லாம் மென்ஷன் பண்ணிருக்குன்னு கூட சொல்றாரு. என்னன்னா, சட்டம் வந்து தன்னுடைய ஆட்சியை நிறுவுவதற்கு முன்னால என்னைக்கோ நடந்த ஒரு குற்றத்திற்காக சட்டம் நிறுவப்பட்டதற்கு பின்னால் உருவான மக்களை வந்து தண்டிக்க முடியாது. அது ஒரு குற்றம் எடுத்துக்கிட்டாலும், ஒரு காலம் அது இடிக்கப்பட்டது உண்மை என்று எடுத்துக்கொண்டாலும், அப்ப இருந்த அந்த குற்றத்திற்காக இப்ப உள்ள மக்களை தண்டிக்க முடியாது. ஒரு கால் வாதத்திற்கு அப்படி இடிக்கப்பட்டது எடுத்துக்கொண்டாலும், இதெல்லாம் நீதிமன்றத்துடைய வாதங்கள் தான். நீதிமன்றங்கள் சொன்ன பிறகும் ஏன் அவ்வளவு ஏன் அன்லாஃபுல் டெமாலிஷன்ஸை பத்தி உச்ச நீதிமன்றம் வந்து அவ்வளோ கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்துச்சு. இப்ப அதுக்கே சவால் விடக்கூடிய விதத்துல யோகி ஆதித்யநாத் என்ன பண்றாரு, சம்பால்ல யாரெல்லாம் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துல போராட்டத்தில் ஈடுபட்டீங்களோ நீங்களே முன் வந்து உங்க வீடு இடிக்கல நான் இடிப்பேன். அது ஏன் அப்படின்னா நீதிமன்றம் சொல்லிருச்சா இவர் இடிக்க மாட்டாரா, நீங்க எல்லாம் கரண்ட் திருடி இருக்கீங்க, புதுசா காரணம். அதாவது நீங்க நீதிமன்றத்தை மதிக்க கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டா எதுக்கு பட்ஜெட் ஏதாவது ஒரு காரணம் உங்களுக்கு கிடைச்சிடும், அது அதிகாரம் வகையில இருக்குல்ல. அப்ப இந்த மாதிரி நீதிமன்றங்களை மதிக்காமல் நீதிமன்றம் போடக்கூடிய என்.வி. ரமணா அவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கும்போதுதான் இது லக்கிம்பூர் கீரி இன்சிடென்ட் நடந்தது. லக்கிம்பூர் கேரியில விவசாயிகளின் மீது 5 விவசாயிகள் மீது வண்டி ஏற்றிக் கொண்டார்கள். அப்ப வந்து கேக்குறாங்க என்.வி. ரமணா, ஏன்பா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் என்னப்பா ரிப்போர்ட் எடுத்து வந்து தரமாட்டேங்கிறீங்க, நீங்க மத்தியானம் போல எடுத்து வந்து தரீங்களே ஏன் அப்படின்னு கேட்டா, காலையில கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்டா, தசரா லீவ் வந்துருச்சு, எங்களால வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியல. ஸ்டேட் கவர்மெண்டுடைய ரெஸ்பான்ஸ் தசரா லீவுக்கும் கிரிமினல் கோர்ட்ஸ்க்கும் என்னப்பா சம்பந்தம், நீங்க பாட்டுக்கு அந்த வேலையை பார்க்க வேண்டியது தானப்பா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் கடுப்பாய் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதெல்லாம் நீங்க செய்யறத பார்த்தா அந்த UP government is dragging its feet in this case. இந்த வழக்குல 5 பேரை ஏத்தி கொண்ட வழக்குல யூபி கவர்மெண்ட்டுக்கும் பங்கு இருக்குன்னு நாங்க சொல்ல வேண்டியது இருக்கும், கவர்மெண்டே இதுல உடந்தே நாங்க சொல்ல வேண்டியது இருக்கும் என்றெல்லாம் வந்து யூபி அரசாங்கத்துடைய உதாரணங்களை சொல்லலாம். டெல்லி அரசாங்கத்துல ஹேட் ஸ்பீச்சுக்காக அவ்வளவு ரெகுலேஷன் சொன்னதுக்கு பின்னாலதான் நம்முடைய பிரதமரே ஹேட் ஸ்பீச் பண்றாரு தேர்தல் பிரச்சாரத்துல. அப்ப இவங்க நீதிமன்றத்தை என்ன மதிச்சாங்க, நீதிமன்றம் இப்படி சொல்லிருச்சு. அப்படி இருக்கும்போது அரசு அதிகாரிகள், ஆஃப்டர் ஆல் அரசு அதிகாரிகள், இவங்க சொல்றதை கேட்டு செயல்படக்கூடியவங்க. இன்றைக்கு பினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்றாரோ அதை தான் கேட்டு வந்து இடி நடக்கணும். நான் சொல்றேன் செய் அப்படின்னா செஞ்சுதான் ஆகணும். அப்ப இவர்கள் எல்லாம் வந்து அப்படி நீதிமன்றத்துடைய உத்தரவை கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும்? நீதிமன்றம் அப்படி சொல்லிருச்சுங்கிறதுக்காக இவங்க செய்யறாங்க. இதற்கான ஒரே தீர்வு என்னன்னா, பிஎம்எல்ஏ ப்ரொவிஷன்ஸ் டிராகோனியனா இருக்குது. அது உடனே ஒரு கேள்வி கேட்பாங்க, இதை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். அதாவதுங்க, டிராகோனியனா எப்படி வேணா பயன்படுத்தலாம். கத்தி கூர்மையானதுதான், வலுவானதுதான், பலமான ஆயுதம் தான். அதை வைத்துக் கொண்டு மக்களுக்கு புரோஜனமான காய்கறியை சமைச்சு சாம்பாரும் வைக்கலாம், குத்தி போட்டு கொலையும் பண்ணலாம், சம்பவமும் பண்ணலாம், சாம்பாரும் வைக்கலாம், சம்பவமும் பண்ணலாம். அதை யார் பயன்படுத்துறாங்கிறத பொறுத்துதான். அப்ப இந்த பிஎம்எல்ஏ வைத்து சம்பவம் செய்து கொண்டிருப்பது பாஜக. அப்ப இந்த ப்ரொவிஷன்ஸே இருக்க வேணாம், இது ரொம்ப டிராகோனியனா இருக்குது என்று உச்சநீதிமன்றத்திலே நிலுவையில இருக்கிறது வழக்கு. அந்த வழக்கு முடிவுக்கு வர வேண்டும். இன்னைக்கு கூட இந்த சம்பால் இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நிரந்தர தீர்வெல்லாம் கிடையாது. ஃபர்தரா யாரும் பெட்டிஷன்ஸ் போடக்கூடாது, இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் டிசைட் பண்ற வரைக்கும் யாரும் சர்வேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு இடைக்காலமா தான் அந்த பிரச்சனை நிறுத்தி வைக்கிறாங்க. அப்போ கேஜ் பேரட்டா இருக்குது, இடி பண்றது சரி கிடையாது, நீங்க வந்து பர்சனல் லிபர்ட்டியை மீறுறீங்க, நீங்க எப்படி வந்து ரிமோட்டஸ்ட் பாசிபிலிட்டி இல்ல ட்ரையல் கன்க்ளூட் பண்றதுக்கு உங்களுக்குன்னு வந்து இடிக்குன்னா தனி அதிகாரமா, ஈடினா அப்படியா, ஈடினா இப்படியா, நீங்க குவாலிட்டி வச்சுக்கோங்க. சுப்ரீம் கோர்ட் இடையில சொன்னது ஒரு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுங்கப்பா, கண்ட குப்பை மாதிரி அள்ளி போட்டு வரீங்களேப்பா, எல்லாரையுமே கைது கைது கைதுன்னு இதெல்லாம் கேட்கறாங்க. சரி, ஆனா இது எங்க டிசைட் ஆகணும் அப்படின்னா, அது டிராகோனியனா இருக்குது, இது ஒரு கருப்பு சட்டம் என்பதை டிசைட் பண்ண வேண்டிய வழக்கை துரிதமாக விசாரித்து அந்த முடிவு நமக்கு கிட்டுமே ஆனால் அப்போதுதான் இதற்கான முழு தீர்வை நம்மால் எட்ட முடியும்.
இந்த தீர்வு, இந்த ஆல்டர்னேட்டிவ் பலரும் சொல்றாங்க. கபில்சிபில் கூட இடியை நோக்கி பல கேள்விகள் கேட்டார்ல அந்த இஷ்யூல, கபில்சிபில் போன்றவர்கள் கூட.
என்ன சொன்னார்னா, the actions of ED in targeting states not run by BJP are destabilizing the federal structure and policy அப்படின்னு. இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சரையே வந்து டீஸ்டபிளைஸ் பண்ணும். அதே மாதிரி what makes the situation all the more serious is the ED has all India jurisdiction where predicate offences are concerned. ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லைகள் கிடையாது உங்களுக்கு, ஆல் இந்தியா ஜூரிஸ்டிக்ஷன், எங்க வேணா போலாம், யாரை வேணா கைது பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்னும் இது கூடுதலாக. அவர் அதான் சொன்னார், there is an urgent need to review the Supreme Court retired justice Khanwilkar judgment. Khanwilkar ஜட்மெண்ட்டை அவர் வந்து மேற்கோள் காட்டி சொன்னார். ஏன்னா ஜஸ்டிஸ் AM Khanwilkar வந்து இது வந்து very draconian version of the PMLA. ஏன் அப்படின்னா which makes bail nearly impossible and puts the burden of proof squarely on the accused. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது கன்வில்கார் சொன்னதுதான். பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து தூக்கிட்டு போய் அப்படியே ஸ்கொயர்லி கொண்டு போய் அக்யூஸ் மேல போட்டுறீங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா பெயில் கிடைக்க கிடைக்காது. ஒருத்தன் ஏற்கனவே உள்ள இருக்கிறான், அவனே வந்து எல்லாத்தையும் நிரூபிச்சுட்டு வெளியே வரணும். நீங்க இல்ல இல்ல இவன் வந்து 1000 கோடி ஊழல் பண்ணியிருக்கான் அப்படி சொல்ல போடு, இல்ல நாங்க பண்ணலைங்க, அப்ப ப்ரூவ் பண்ணு. நான் பண்ணலைங்கிறத நான் போய் ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுது. அதுதான். அப்ப வந்து அதை மேற்கோள் காட்டி கன்வில்கார் ஜட்மெண்ட்டை வந்து நாம நடைமுறைப்படுத்துவதற்கான காலம் சூழல் வந்துருச்சுன்னு கபில் சிபல் 2022 சொன்னாரு. 2024 இப்போ கன்வில்கார் ஜட்மெண்ட் மாதிரி பல ஜட்மெண்ட் வந்துருச்சு. ஜஸ்டிஸ் ஓகாவுடைய ஜட்மெண்ட், ஜஸ்டிஸ் ஓகாவுடைய ஜட்மெண்ட் தான் சொல்றேன், சேஃபா பிளே பண்றீங்கன்னு சொல்றாரு. அது என்ன வார்த்தை? நீங்க நம்ம வந்து அதுக்கு மேல நீதிமன்றத்தினுடைய அந்த வார்த்தைகளை நம்ம ஆய்வு பண்ண முடியல. ட்ரையல் கோர்ட்ஸும் ஹை கோர்ட்ஸும் சேஃபா பிளே பண்றாங்கன்னா யாருக்கு பயந்து, சட்டத்துக்கு பயந்தா, நீதி இது அரசியலுக்கு பயந்தா என்ன? அந்த வார்த்தையுடைய இன்டர்பிரேஷன் நம்மளுக்கு புரியல. அந்த வார்த்தை வந்து அவ்வளவு தெளிவா இருக்குது.
ம்.
அப்போ எல்லோரும் அவருடைய கருத்தை தெரிவிக்கிறார்கள். But still it's good in democracy. இது வந்து ஜனநாயக நாட்டுல இதுதான் அழகு. நம்ம ஒருவேளை கருப்பு சட்டங்களை பார்த்து பயந்து விடக்கூடிய மக்கள் இருப்பார்களே, ஆனால் எந்த தீர்வுமே நம்ம எட்ட முடியாது. ஆனால் எத்தனை கருப்பு சட்டங்கள் ஏவப்பட்டாலும் பயப்படாமல் இன்றைக்கு கருத்தை சொல்லக்கூடிய மக்கள் இருக்கும் வரை, நீதிக்காக போராடும் மக்கள் இருக்கும் வரை, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அதை வந்து ரொம்ப உறுதியாகும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய பகல் கனவு பிஜேபி தமிழ்நாட்டில். அதுக்குத்தான் பல கைதுகள், இவர் இல்லைன்னா அவரை பிடிப்போமா, அவர் இல்லைன்னா இவரை பிடிப்போமா அப்படின்னு.
ம்.
அது அஜித் பவாரா இருந்தாலும் அங்க அவங்களால அதை செய்ய முடிஞ்சது. இப்ப பிஜேபியில வந்து எங்கேயோ அடிச்ச காயில யாரோ கிடைக்கிறாங்கிற மாதிரி ஒரு ராஜ்யசபா எம்பி அவங்களுக்கு சார்பா மாத்திக்கிட்டு கெஜ்ரிவால் வீட்டுல எனக்கு ஹராஸ்மெண்ட் நடந்துச்சு அப்படின்னு அங்க செய்ய முடிஞ்சது. ஹேமந்த் சோரன் ஜெயில இருக்கும்போது சம்பை சோரன் இவங்களால மண்டை கழுவ முடிஞ்சுச்சு. அதனால அந்த எல்லா ஸ்டேட்லயும் செய்யறோம். இப்ப இங்க வந்து சசிகலா ஜெயில போயிருக்கும்போது எடப்பாடி அவங்களால கையில் எடுக்க முடிஞ்சுச்சு. எல்லா ஸ்டேட்லயும் பண்றோமே, தமிழ்நாட்டுல டிஎம் கேட்ட அதை செய்ய முடியுமான்னு நினைக்கிறாங்க. அதற்கான ஒரு ரொம்ப பட்டவர்த்தனமான ஒரு ஆயுதம் தான் இடியினுடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களுடைய வீட்டில் நடந்த ரெய்டு. அவர் துபாயில இருக்கிறாரு அப்படின்னும் போதே இடிக்கு ரொம்ப தெளிவா தெரியும். தலைகீழ நம்மளை நோக்கி கேள்வி கேட்கிறாங்க. அவர் ஒரு டிப்ளமேட் பாஸ்போர்ட் வச்சிருக்கக்கூடிய எம்பி.
ம்.
அப்ப அவரு வந்து போனது தகவல் ப்ராப்பரா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்கெல்லாம் தெரிஞ்சுதான் போவாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் பினான்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய இடிக்கு வந்து அட்லீஸ்ட் அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ற இது இல்ல, கடப்பாறையை தூக்கிட்டு போறோம், அவர் ஏன் போனாரு, எதுக்கு போனாரு என்று கேள்வி கேட்டு நம்ம எப்படி கேட்கிறோம், ஏங்க அவர் இருக்க மாட்டாருங்க தகவல் உங்களுக்கு தெரியும். இடி வரும்போது அவர் இருக்க வேண்டியது தானேன்னா எது நியாயம்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். இடி வரும்போது அப்போ நான் வேணா ஒண்ணு செய்யலாம், நம்ம இடியில இருந்தோம்னா ஒருத்தர் வெளியே போற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டாதான் அவர் வீட்டை இடிச்சுட்டு உள்ள போலாம், அப்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க போல.
ம்.
ஒரு கடவார வச்சு உடைச்சிட்டு போவோம். அதை ஏன் நான் எப்ப வருவேன் ஏது வருவேன்னு என்னால சொல்ல முடியாது, நான் வரும்போது நீ கதவை திறந்துட்டு உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க செய்தி. நான் எப்ப வருவேன் ஏது வரேன்னு தெரியாது. நீ எம்பியா இருந்தாலும் சரி, ஸ்டேட்ல அமைச்சரா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, நீ எப்ப வருவ ஏது வருவேன்னா நான் வரும்போது கதவை திறந்துட்டு உட்காந்துருக்கணும் வெளியே அப்படின்னு சொல்கின்ற செய்தி போல இருக்கு. இதெல்லாம் வந்து ஜனநாயகத்திற்கு அழகே அல்ல. இவை அனைத்தையும் இப்படி வந்து ஹேட் ஸ்பீச் சம்பந்தமாகவும் இல்லீகல் டெமாலிஷன், அவங்களுடைய அரசியல் சார்ந்து செய்த பாஜக அரசு செய்கின்ற அந்த அதிக சட்டத்துக்கு மீறிய அந்த இடிப்புகள், வீடுகளின் இடிப்புகள் சம்பந்தமாகவும் நீதிமன்றம் வந்து உச்ச நீதிமன்றம் துரிதமாக சில முடிவுகள் எடுத்ததோ, குறிப்பாக எலக்டோரல் பாண்ட்ஸ் என்கின்ற உலகமாக ஊழலை உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டியதோ, அது போலவே இந்த இடியினுடைய அதிகாரங்கள், PMLA உடைய ப்ரொவிஷன்ஸ் பத்தி மிக விரைவாக உச்சநீதிமன்றத்தில் இருந்து ஒரு நல்ல தீர்ப்பை எதிர்பார்த்து ஜனநாயகத்தை நம்பும் நாம் எல்லாம் காத்திருக்கிறோம்.
கண்டிப்பா அந்த இடியினுடைய நோக்கம் என்ன? துரைமுருகனை வைத்து அடுத்த சிண்டைவை உருவாக்க முயற்சிக்கிறார்களா? இதன் அடிப்படையில் துரைமுருகனை கைது செய்வார்களா? அப்படி என்றால் அண்ணாமலையினுடைய அக்கா கணவர் மீது போனதே அதிலும் கைது அளவுக்கு போகுமா? இடியினுடைய செயல்பாடுகளை கபில்சிபில் எப்படி நொறுக்கினார்? இது எப்படி ஜனநாயகத்தின் அடித்தளத்தை ஆட்டம் காண செய்கிறது என்று கபில்சிபில் போன்றவர்கள், நீதிமன்றம் போன்றவர்களை கேள்வி கேட்டது. இருப்பினும் தொடர்ச்சியான இந்த ட்ரொகானியல் சட்டங்கள், கருப்பு சட்டங்கள் இது இருப்பதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு கட்சி சார்புக்கு அப்பாற்பட்டு ஒரு சட்ட ரீதியாக இதை எப்படி அணுக வேண்டும் என்பதை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.